Thethisollumseithi September 30 ponniyin selvan வெளியான நாள். காலத்தால் அழியா புகழ் கொண்ட அமரர் கல்கியின் கதைக்களம் maniratnam அவர்களால் திரைக்களம் கண்ட நாள் 2022இல் இதே நாளில் ponniyin selvan முதல் பாகமாய் வெளியானது. சரித்திர நாயகர்களாய் நம் நட்சத்திரங்கள் மின்ன இசை புயலின் இசை பொன்னி நதி பார்க்க அழைத்துச் சென்றது நம்மை. உலக அளவில் பல்வேறு சாதனைகள் படைத்து 4 தேசிய விருதுகளை வென்று ponniyin selvan 1 இன்று இரண்டாம் ஆண்டில். படக்குழுவை வாழ்த்தி மகிழ்கிறது JayaMax தொலைக்காட்சி. சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் வெளியான நாள். sb Muthuraman இயக்கத்தில் உலகநாயகன் மற்றும் சூப்பர் ஸ்டாரின் நடிப்பில் வெளியான ஆடு புலி ஆட்டம் 1977இலும், ராஜ்குமார் இயக்கத்தில் jayam ravi shreya நடிப்பில் உருவான மழை 2005இலும், பயோகிராபிக்கல் திரைப்படமாய் உருவான MS Dhoni the untold story 2016இலும், hip hop thamizha இயக்கம் மற்றும் நடிப்பில் உருவான sivakumarin sabadham 2021இலும் அனைத்து படக்குழுவினரையும் வாழ்த்தி இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது JayaMax தொலைக்காட்சி.